Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். 2 நாளாகமம் 9:12. சேபாவ ராஜஸ்திரி ராஜாவு கொண்டு வந்தவைகளை பார்க்கிலும் அதிகமாய் அவள் ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் ராஜாவை சாலமோன் அவளுக்கு கொடுத்தான். பின்பு அவள் தன் பரிவாரத்தோடு தன் தேசத்துக்கு திரும்பி போனாள். பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தில் நான் வாசிக்கும்போது சேபாவ ராஜஸ்திரி ராஜாவுக்கு ஏராளமான உச்சிதங்களை கொண்டு வந்தாள். சேபாவ ராஜஸ்திரி ராஜாவுடைய கீர்த்தியை அவருடைய தேசத்தில் கேள்விப்பட்டாள். கேள்விப்பட்டதான அந்த ராஜஸ்திரி அவைகளை நிஜமா என்று பார்க்கும்படியாக அங்கிருந்து புறப்பட்டு வந்தால், வரும்போது ராஜாவுக்கு அந்த ஊரில் உள்ளதான உச்சிதங்களை, வாசனை திரவியங்களை, அருமையான அங்குள்ள நல்ல பொருட்களை சாலமோனு காணிக்கையாக கொண்டு வருகிறாள். கொண்டு வந்து எல்லாவற்றையும் சாலமோனு கொடுத்து ராஜாவிடத்தில் சில விடுகதைகளினாலே அவனை சோதிக்கும்படி வந்தவள் அவருடைய மனம் திறந்து பேசினாள். எல்லா காரியங்களையும் அவளோடு பேசுகிறான். அவளும் கேட்ட எல்லாவற்றுக்கும் சாலமோன் பதில் சொல்லுகிறான். பிற்பாடு அவள் கொண்டு வந்ததை பார்க்கலும் அதிகமாக சாலமோன் அவளுக்கு கொடுத்தான். சாலமோன் வாங்குகிறவன் மாத்திரமல்ல, கொடுக்கிறவனும் கூட. காரணம், அவன் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டான். அவன் சாலமோன் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்டான். கேட்டதை பார்க்கலும் ஆண்டவர் அவனுக்கு அதிகமாய் கொடுத்தார். ஞானத்தை கேட்டான், தேவன் அவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், சம்பத்தை கொடுத்தார், கனத்தை கொடுத்தார், தீர்க்க ஐசை கொடுத்தார், சத்துருடைய பிராணனை கொடுத்தார், சுற்றிலும் இளைப்பாறுதலை கொடுத்தார். அப்போ அவன் கேட்ட எல்லாவற்றை பார்க்கலும் அதிகமாய் ஆண்டவர் சாலமோனுக்கு கொடுத்தார். ஆகையினால சாலமோனிடத்தில் சேபாவ ராஜஸ்திரி கேட்ட எல்லாவற்றை பார்க்கலும் கேட்டு ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் அவளுக்கு கொடுத்தான் என்று நான் வாசிக்கிறோம். அதை 1 ராஜாக்களை வாசிக்கும்போது அவள் விருப்பப்பட்டு கேட்டதை எல்லாம் கொடுத்தான் என்று வாசிக்கிறோம். இங்கே ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் சாலமோன் அவளுக்கு கொடுத்தான். பிரியமானவர்களே, இந்த காலவேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற நாம் கூட, நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் நமக்கு தருகிறதான தேவன். சாதாரணமான ஒரு ராஜா தன்னிடத்தில் வந்து கேட்டதான அந்த பிரஜைக்கு அல்லது அந்த சேபாவ ராஜஸ்திரிக்கு கேட்ட எல்லாவற்றையும் கொடுத்தானா, நம்மை படைத்த ஆண்டவர் நாம் அவரிடத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் தருகிற தேவன். சங்கீதம் 20:4 வாசிக்கும் போது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன். இன்றைக்கி நம்முடைய மன விருப்பம் என்ன? நம்முடைய மனம் எதை விரும்புகிறது, எதை ஆசைப்படுகிறது, எதுக்காக ஏங்குகிறது, எல்லாவற்றையும் தேவன் நமக்கு தர வல்லவர். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற தேவன் என்று வாசிக்கிறோம். இப்போ நாம் ஆசைப்பட்டு ஆண்டவரிடத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் நமக்கு தருகிற தேவன். இன்றைக்கி நாம் எதுக்கு ஆசைப்படுகிறோம், எதை ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம்? கேட்கிறவைகளை ஆண்டவர் தருகிற தேவன். அதை பவுல் விதமாக சொல்கிறார் எபேசியர் 3:20, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்கு கொடுக்கிற தேவன் என்று வாசிக்கிறோம். அப்போ நம்ம நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் ஆண்டவர் தருகிற தேவன். நாம் ஆண்டவர் நமக்கு தருவார். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, சாலமன் ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டான். கேட்டதை பார்க்கலும் அதிகமாய் தேவன் சாலமனுக்கு கொடுத்தார். அவனும் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவனாய் காணப்பட்டான். நான் பவுல் எழுதும்போது விதம் எழுதுகிறாரு, வாங்கிறதை பார்க்கலும் கொடுக்கிறது நல்லது. அப்போ நாம் வாங்கி கொண்டே இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம எதை வாங்குகிறோம்? ஒவ்வொரு நாளும் ஆண்டோட சமூகத்தில் வசனத்தை வாங்குகிறோம். அந்த வசனத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். ஆண்டோட நன்மைகளை வாங்குகிறோம், இந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். நாமே சேர்த்து வைப்போமானா, தானியத்தை சேர்த்து வைக்கிறவன் மேலே ஆசீர்வாதம் தங்காது. தானியத்தை விற்கிறவன் மேலே ஆசீர்வாதம் தங்கும். தானியத்தை சேர்த்து வைக்கிற ஜனங்களை சபிப்பார்கள் என்று சாலமோன் சொல்கிறார். அப்போ நாம் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு வாங்குறத நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கணும். அது கிருப வரங்களாக இருக்கலாம், ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், நன்மைகளாக இருக்கலாம். நம்ம மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், அதை மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்ம எதை கேட்கிறோமோ அதை நமக்கு தருகிற தேவன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குவார். நாம் நியாயாதிபதிகளில் வாசிக்கிறோம், யோசுவான் புத்தகத்தில் வாசிக்கிறோம். அக்சாள் காலேபிடத்தில் கேட்ட எல்லாவற்றையும் கொடுத்தான். ஏற்கனவே அக்சாளுக்கு காலேப்பு கொடுத்தார். எதை கொடுத்தாரு? நிலங்களை கொடுத்தார். ஆனால் அக்சாள் மறுபடியும் நீர் எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை தர வேண்டும் என்று கேட்டபோது மேற்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று வாசிக்கிறோம். பாருங்க, ஒரு தகப்பன் தன்னுடைய மகள் ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் கூட தகப்பனாக இருப்பீர்களானா உங்கள் பிள்ளை எதை கேட்டாலும் எப்பாடுபட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க. இந்த பிள்ளை MBBS படிக்கணும்னு ஆசைப்படுறான், நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் நிலங்களை விற்றாகிலும் கடன் உடம்பட்டாகிலும் உங்கள் பிள்ளை MBBS படிக்க வைப்பீங்க. உங்கள் பிள்ளை இன்ஜினியர் படிக்க ஆசைப்படுறான், இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு காரியத்துக்கு ஆசைப்படுறான், ஏதோ ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறான், நிச்சயமாக வாங்கி கொடுப்பீங்க. ஒரு ஸ்கூட்டி கேட்குறான், அதுக்கு கட்டாயம் வாங்கி கொடுப்பீங்க. ஒரு ட்ரெஸ்ஸு கேட்குறான், அதை கட்டாயம் வாங்கி கொடுப்பீங்க. காரணம், நீங்கள் தகப்பன், அவன் ஆசைப்பட்டு, அது உங்கள் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்கிற எல்லாவற்றையும் நீங்கள் அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பீங்க. இதே போல் நம்முடைய ஆண்டவராகிய தேவனும் நாம் எதையெல்லாம் ஆண்டவரத்தில் கேட்கிறோமோ எல்லாவற்றையும் தருகிற தேவன். இன்றைக்கு பிரச்சனை என்ன? நம்ம கேட்க யோசிக்கிறோம், கேட்க மனமற்றவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரத்தில் இல்லாதனாலே இல்லை, நம்ம கேட்க சோம்பல் படுகிறோம். எப்படி நான் ஆண்டவரத்தில் கேட்பது? கேட்க நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை, ஆண்டவோட சமூகத்தில் விண்ணப்பிக்க நேரம் இல்லை. ஆனால் நம்ம கேட்போமானா நிச்சயமாகவே தருகிற தேவனாய் காணப்படுகிற. எவ்வளோ தருவார்? நம்ம கேட்பதை பார்க்கலும் அதிகமாய் நமக்கு தருகிறதான தேவன். சாலமன் கேட்டதை பார்க்கலும் ஆண்டவர் கொடுத்தார். அக்சாள் கேட்டதை பார்க்கலும் காலேப்பு அதிகமாய் கொடுத்தான். இதே போல் நாம் ஆண்டவரத்தில் கேட்கிறதை பார்க்கலும் அவர் கஞ்சத்தனமாக கொடுக்கிறவர் இல்லை, அவர் அதிகமாய் கொடுக்கிறவர். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லவர் என்று வாசிக்கிறோம். இப்போ நம்ம கேட்கிறதை பார்க்கலும் அதிகமாய் கொடுக்கிற தேவன், ஆசைப்பட்டு கேட்கிற எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன். பாருங்க, ஒரு ராஜாவிடத்தில் அவருடைய பிரஜைகள் 3 பேர் சில விண்ணப்பங்களோடு வந்தார்கள். ஒரு மனிதன் ஒரு விண்ணப்பத்தை வைத்த, ஐயா எனக்கு 2 பிள்ளைகளோட 2-3 பிள்ளைகள் இருக்குது, எனக்கு சரியான தங்க வீடு இல்லை, எனக்கு ஒரு வீடு வேணும், அரசாங்கத்தின் மூலம் ஒரு வீடு கட்டித்தர வேண்டும் என்று அவன் விண்ணப்பித்தான். உடனே அந்த ராஜா அவனுக்கு ஒரு அமைச்சரை ஏற்படுத்தி ஒரு வீடு கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். வேறொரு வந்து சொல்கிறான், ஐயா எனக்கு ஒரு குடிசை வீடு இருக்குது, ஆனால் அந்த குடிசை வீட்டுக்கு போகிறதுக்கு சரியான பாதை இல்லை, ஒத்தேடி பாதையாக தான் இருக்குது, அதில் கூட சில நேரத்தை இருட்டில் போக முடியாது, அதில் விஷப்பூச்சிகளெல்லாம் வந்துடுது, அதனால் எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு பாதை வேணும் அப்படின்னு. வேறொரு வந்து சொன்னான், ஐயா எங்கள் வீட்டில் ஒரு நாள் நீங்கள் வந்து தங்கணும், எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் நீங்கள் தங்கணும். அப்போ மற்ற 2 பேர் யோசித்தாங்க, இவன் வீடே இல்லை, ஒரு குடிசை தான் இருக்குது, இந்த குடிசையில் எப்படி ராஜா வந்து தங்குவார்? பகலில் மின்சார விளக்கு இல்லாமல் சூரிய வெளிச்சமே வீட்டுக்குள்ளே வந்துடுது, ராத்திரி மழை பெய்யுமானா வாட்டர் சப்ளை வீட்டுக்குள்ளே வந்துடுது, அந்த வீட்டில் ராஜா எப்படி வந்து தங்குவார்? ராஜா இடத்துல கேட்கக்கூடிய ஒரு விவஸ்தை இவனுக்கு இல்லை, எதை கேட்கணும் இவனுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி மனதில் முறுமுறுத்தார்கள். ஆனால் ராஜா என்ன பண்ணார், உடனே ஒரு அமைச்சரை கூப்பிட்டு, நான் இவனோட வீட்டில் போய் தங்க வேண்டும், அதுக்குள்ளே ஏற்பாடுகளை பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பினார். பாருங்க, வரும்போது அவன் சொன்னான், எப்பா நீ கேட்கக்கூடாத உன்னை ராஜாவோட கேட்டிருக்கிற. அவன் சொன்னான், இல்லை இல்லை, நான் கேட்டது சரியாக தான் கேட்டிருக்கிறேன், எனக்கு வீடு இல்லை, ராஜா தங்க வேண்டுமானா எனக்கு ஒரு வீடை ராஜா கட்டி தருவார், எனக்கு அது எங்கள் வீட்டுக்கு வருவதற்கு பாதை இல்லை. ராஜா அந்த பக்கத்து ராஜா அங்கே வர்றதுனால அந்த ரோடு போடப்படும். அப்போ என் வீட்டுக்கு ரோடு வரும், வீடு கட்டப்படும். வீட்டில் ராஜா தங்க வேண்டுமான்னு அங்கே ஃபேனு வேணும், ஏசி வேணும், அவருக்கு படுக்கிறதுக்கு பெட்டு வேணும், அவர் உட்கார்ந்து சாப்பிட டேபிள் வேணும். ராஜாவும் என்னென்ன தேவையோ எல்லாமே என்னுடைய வீட்டுக்கு வரும். வீடு வரும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வரும், வீட்டுக்கு மின்சார வசதி வரும், ரோடு வரும், எல்லாமே வரும். ராஜா என்னோடய வீட்டுக்கு வந்துட்டான். ராஜா தங்கக்கூடியதான எல்லா வசதிகளும் என்னோடய வீட்டில் வந்துவிடும் அப்படின்னு சொன்னான். பாருங்கள், சாதாரணமான ஒரு ராஜாவே ஒரு பிரஜை கேட்டதும் உடனே செய்து விட்டார். அவன் கேட்டதை விட அதிகமாக செய்தார். ராஜா அந்த வீட்டில் போய் தங்குறாரு. அவர் அங்கே அவர் படுப்பதுக்கு அங்கே ஒரு கட்டில் போடப்பட்டிருக்கும், ஒரு பெட்டு போடப்பட்டிருக்கும். திரும்ப அவர் வரும்போது எல்லாம் தூக்கிட்டு வருவார், அதை அவங்க போட்டுட்டு தான் வருவார். ராஜா அங்கே உட்காந்து சாப்பிடுவார். சாப்பாடு இவனை ஆயத்தப்படுத்துவது. ராஜாவுக்கு சாப்பாடு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியுமா? ராஜா அங்கே வந்து தங்க வேண்டுமானா அங்கே ஒரு சமையல்காரன் வருவான். ராஜா எதை சாப்பிடுவாரோ சாப்பாடு அங்கே ஆயத்தம் பண்ணப்படும். சாப்பாடு ஆயத்தம் பண்ணப்படுகிற அந்த பாத்திரங்கள், அந்த பொருட்கள் எல்லாம் திரும்ப எடுத்துகிட்டா வருவார், அங்கேயே போட்டுட்டு வருவார். அப்படியானா இந்த மனிதனுக்கு எது தேவையோ அதையெல்லாம் ராஜா செய்தார். அவன் ஆசைப்பட்டான், என் வீட்டில் ராஜா வந்து தங்கணும், அதை ஆசைப்பட்டு கேட்டான். உடனே ராஜா வந்து அங்கே வந்து தங்குவதற்கு ஏற்பாடு பண்ணார். இதே போல தான் பாருங்கள், நீங்களும் ஆண்டவரிடத்தில் எதை கேட்பீர்களோ ஆசைப்பட்டு கேட்கிறத ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். தாவீது ஆசைப்பட்டான். நான் 63:2 வாசிக்கும்போது, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாக இருந்து உம்முடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்கிறார். தாவீது ஆசைப்பட்டது ஆண்டவோட வல்லமையும் மகிமையும் பார்க்க. ஆனால் மோசே ஆசைப்பட்டது ஆண்டவர் நம்முடைய முகத்தை பார்க்கணுமே. ஆண்டவர் சொன்னார், மோசே நீ கேட்கறது ஒரு டேஞ்சரான காரியம். ஒருவனும் என் முகத்தை பார்த்து உயிரோடு இருந்ததில்லை, நீ கேட்க தெரியாத ஒன்றை கேட்குற அப்படி சொன்னாலும் கூட அவர் சொன்னார், என்னோடய முகத்தை பார்த்து யாரும் உயிரோடு இருந்ததில்லை, என் பின்பக்கத்தை நீ பார்ப்பாயின்னு சொல்லி அவன் ஒரு கண்மலையில் வைத்து அவங்க முகத்தை மூடினார். அவர் போன அப்புறமா கையெடுத்தார், அவன் பின்பக்கத்தை பார்த்தான். ஆனால் 34 அதிகாரத்தில் வாசிக்கும்போது மோசே தேவனோடு இருந்தபடினால் அவரோட முகம் பிரகாசித்ததென்று. ஆனால் எண்ணாகமம் 12 வாசிக்கும் போது ஆண்டவரே மிரியாமை பார்த்து சொல்கிறாரு, அவனுடைய சாயலை காண்கிறான். பாருங்கள், 33 அதிகாரத்தில், ஆதியாகமம் 33 அதிகாரத்தில் ஆண்டவரே உம்மை எனக்கு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஆசை ஆண்டவர் நிறைவேற்றினார். நிச்சயமாக 34 அதிகாரத்தில் மோசே ஆண்டவரை பார்த்திருக்க கூடும். அதனால தான் அவருடைய முகம் பிரகாசித்தது. 40 நாள் ஆண்டவரோடு இருந்தபடினாலே அவருடைய முகம் பிரகாசித்திருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். எண்ணாகமம் 12 அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நான் அவனோட முகமுகமாக பேசுகிறேன், அவனுடைய சாயலை காண்கிறான்.
பாருங்க, மோசே ஆண்டவரை பார்க்க ஆசைப்பட்டார். ஆண்டவர் தம்மை மோசேக்கு வெளிப்படுத்தினார். இன்னும் இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதை ஆசைப்பட்டு ஆண்டவரத்தில் கேட்குறீங்க? நீங்கள் ஆசைப்பட்டு கேட்கிறத உங்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். பூமிக்குரியதான தேவையற்ற உதவாத காரியங்களை கேட்கிறீர்களா? இல்லை நன்மையான காரியங்களை கேட்கிறீர்களா? ஆண்டோட முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுங்க. ஆண்டோடைய கிருபை வரங்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுங்க. ஆண்டோட நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுங்க. அப்படிப்பட்ட ஆசைப்பட்டு கேட்கிற எல்லாவற்றையும் நமக்கு தேவன் தர வல்லவராக இருக்கிறார். சாலமோன் சேவோ ராஜஸ்திரி ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் கொடுத்தான். நீங்கள் ஆசைப்பட்டு ஆண்டோடு கேட்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு தர வல்லவராய் காணப்படுகிறார். நியாயமான எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவார். ஆண்டோட சம ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலப்பா உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். சேபாவ ராஜஸ்திரி ஆசைப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் ராஜா அவர் கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறப்பா. நாங்கள் ஆண்டவர் உம்மிடத்தில் ஆசைப்பட்டு கேட்கிற எல்லாவற்றையும் தருவீர் என்று இந்த வேத வசனத்தின் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவரே இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திர. காலேபு தன் ஆண்டவரே மகள் ஆசைப்பட்டு கேட்டதை கொடுத்தானப்பா. ஏசப்பா சாலமோன் ஆசைப்பட்டு கேட்டதை ஆண்டவர் அதை பார்க்க அதிகமாய் கொடுத்தீர் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. அருமையான கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை நாங்களும் உம்முடைய கேட்கிற எல்லாவற்றையும் தருவீருங்கிற விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்களை விண்ணப்பத்தை கேட்டு அங்கிருந்து பதிலை தாருங்க. உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.